வணக்கம். டாக்டர் பட்டம் பெற வந்த நடிகர் சிவகுமார் அவர் அருகில் வந்தவுடன் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல் கவனம் ஈர்த்த நிகழ்வு. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
தமிழ்நாட்டில்
தமிழ்நாட்டில் சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஐந்து மாதங்களே இருக்கக்கூடிய நிலையில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கட்சி பணிகள் ஒரு பக்கம், ஆட்சி பணிகள் ஒரு பக்கம் என சற்றும் ஓய்வில்லாமல் சுற்றிச் சுழன்று பணியாற்றி வருகிறார்.
கட்சி
அந்த வகையில் இன்றைய தினம் அரசு நிகழ்ச்சி ஒன்றில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கலந்து கொண்ட போது நடந்த ஒரு நிகழ்வு அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது.
அந்த அதாவது
அதாவது டாக்டர் ஜே ஜெயலலிதா இசை மற்றும் கவின்கலை பல்கலைக்கழகத்தின் மூன்றாம் ஆண்டு பட்டமளிப்பு விழா சென்னை கலைவாணர் அரங்கத்தில் இன்று நடைபெற்றது.
இந்த
இந்த பட்டமளிப்பு விழாவில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கலந்து கொண்டு அனைவருக்கும் பட்டம் வழங்கினார். இந்த விழாவில் நடிகர் சிவகுமார் மற்றும் ஓவியர் குருசாமி சந்திரசேகர் ஆகியோருக்கு கௌரவ டாக்டர் பட்டம் வழங்கப்பட்டது.
அப்போது
அப்போது நடிகர் சிவகுமார் அவர்களுக்கு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் டாக்டர் பட்டம் வழங்கும்போது நடந்த ஒரு நிகழ்வு அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது.
அதாவது
அதாவது நடிகர் சிவகுமார் அவர்களும் முதலமைச்சர் mk Stalin அவர்களும் தனிப்பட்ட முறையில் ஒருவர் மீது ஒருவர் நல்ல மதிப்பும் மரியாதையும் கொண்டிருப்பவர்கள்.
அந்த வகையில்
வகையில் எப்போது நடிகர் சிவகுமார் அவர்களை பார்த்தாலும் நின்று இரண்டு நிமிடங்கள் அவரிடம் பேசிவிட்டு தான் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வருவார்.
அந்த
அளவிற்கு நடிகர் சிவகுமார் அவர்கள் மீது முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மிகுந்த மரியாதை வைத்துள்ளார்.
அதன்படி
அப்படி இன்றைய தினமும் விழாமேடைக்கு வந்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அங்கு நின்று கொண்டிருந்த நடிகர் சிவகுமார் அவர்களிடம் கை கொடுத்து நலம் விசாரித்துவிட்டு சிறிது நேரம் அவரிடம் பேசிவிட்டு தான் தனது இருக்கையில் வந்து அமர்ந்தார். அது மட்டுமல்லாது மிகுந்த மகிழ்ச்சியோடு நடிகர் சிவகுமார் அவர்களுக்கு கௌரவ டாக்டர் பட்டம் வழங்கிய முதலமைச்சர் stalin அவர்கள் கையை கொடுங்கள் என்று சிவகுமார் அவர்களுக்கு கை கொடுத்து மிகுந்த உற்சாகத்தோடு அவரை பாராட்டினார்.
அது முதலில் அதே
அதேபோல் இருவரும் மேடையிலேயே சிறிது நேரம் கலகலப்பாக உரையாடிக் கொண்டிருந்தனர்.
இவர்களது
இவர்களது இந்த செயல் அங்கிருந்து அனைவரது கவனத்தையும் வெகுவாக ஈர்த்தது. அது மட்டுமல்லாது இதனைத் தொடர்ந்து மேடையில் உரையாற்றிய முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஓவியர்கள் சிவகுமார் மற்றும் சந்திரா ஆகியோருக்கு கௌரவ டாக்டர் பட்டம் வழங்கியதற்காக பெருமை கொள்கிறேன் என்றும், அதிலும் பல்துறை வித்தகரான அண்ணன் சிவகுமாருக்கு இந்த பட்டமளிக்கப்பட்டது மிகவும் பொருத்தமான ஒன்று என்றும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் குறிப்பிட்டார்.
அது ஓவியர்கள் மேலும்
மேலும் சிவகுமார் அவர்கள் புகழ்பெற்ற நடிகர் மட்டுமல்ல, நல்ல ஓவியர், சிறந்த சொற்பொழிவாளர் என்றும் இவரது ஓவியங்களை முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் அவரது வீட்டிற்கே சென்று சுமார் ஒன்றரை மணி நேரத்திற்கு மேல் பார்வையிட்டு உரையாடியிருக்கிறார் என்றும், கருணாநிதி, எம்ஜிஆர், ஜெயலலிதா ஆகிய மூன்று முதலமைச்சர்களுடனும் நட்பு பாராட்டியவர் என்றும், எனக்கும் சிவகுமார் அவர்கள் அண்ணனாக இருக்கிறார் என்றும், திமுக ஆட்சி அமைந்த பிறகு கொரோனா தடுப்பு நடவடிக்கைக்காக சூர்யா மற்றும் கார்த்தியோடு வந்து ரூபாய் ஒரு கோடி அளித்தார் என்றும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் குறிப்பிட்டு பேசினார்.
கருணாநிதி அத்துடன்
அத்துடன் சிவகுமார் அண்ணனுக்கு டாக்டர் பட்டம் வழங்கியதில் எனக்கு தான் பெருமை என்றும் முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் பேசினார். முதலமைச்சர் மு க Stalin அவர்களது இந்த உரையை கேட்டு நடிகர் சிவகுமார் அவர்கள் நெகிழ்ந்து போனார். எவ்வளவு பெரிய உயரிய இடத்திற்கு உயரிய பதவிகளுக்கு சென்றாலும் எப்பொழுதும் கர்வமும் செருக்கும் துளியும் இல்லாமல் அனைவரையும் மதித்து அவர்களுக்குரிய மரியாதை கொடுத்து செயல்படும் முதலமைச்சர் மு க Stalin அவர்களது இது போன்ற செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.